இன்று உலகம் முழுவதும் மறைந்த இசைமுரசு இ எம் நாகூர் ஹனீஃபா அவர்களுக்கு நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லா இனத்தவரும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் இசை மேதையாக இருந்த இசைமுரசு அவர்களுக்கு Malaysia வில் மாசா பல்கலைக்கழகத்தில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு முதலிலே மாசா பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கும் அதனுடைய தோற்றுநர் டான்ஸ்ரீ ஹனீஃபா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இசை முரசு நாகூர் ஹனீஃபாவை பொறுத்தவரை அவர் மதங்களை கடந்த ஒரு மாமேதையாக தமிழ் சமுதாயத்திற்கு தொண்டு செய்த மிகப்பெரிய இசை கலைஞனாக அவர்கள் விளங்கினார். அதே நேரத்தில் தன்னுடைய இசையின் மூலம் உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் நெஞ்சங்களில் நிரந்தரமாக சிம்மாசனம் போட்டு அமரக்கூடிய மிகப்பெரிய கலைஞராக அவர் விளங்கினார். அந்த வகையில் அவர் ஒரு இனத்தை சார்ந்தவர். அதாவது இசைக்கு மொழிகள் இனம் கிடையாது, இசைக்கு இனம் கிடையாது. அந்த அடிப்படையில் எல்லா இனங்களையும் கவரக்கூடிய ஒரு மாமேதையாக அவர் இருந்தார். அதை இன்றைக்கு இந்த நாட்டிலே அவர் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் அவருடைய நூற்றாண்டு விழாவை அனைவரும் இணைந்து கொண்டாடுவது எந்த அளவுக்கு மதம் கடந்து அவர் மனித நேயம் போற்றினார் என்பதை நமக்கு தெரிவித்திருக்கின்றது. இன்றைக்கு மாசா பல்கலைக்கழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற நூற்றாண்டு விழா மலேசிய மக்களுடைய மாண்பை காண்பிக்கின்றது. அதாவது இந்த நாட்டிலே இருக்கின்ற மலேசிய இந்தியர்கள் மொழிக்கு எந்த அளவுக்கு முக்கியம் கொடுக்கிறார்கள், அது குறிப்பாக தமிழ் மொழிக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இன்றைய விழா நிரூபித்திருக்கின்றது. இந்த விழா வெற்றிகரமாக அமைவதற்கு பல நல்ல உள்ளங்கள் தூண்டுகோலாக இருந்திருக்கின்றார்கள். அது குறிப்பாக நம்முடைய டான்ஸ் ஹனீஃபா அவர்கள், அதற்கு அடுத்து நம்முடைய டத்தோஸ்ரீ முகமது இக்பால் அவர்கள் போன்றவர்களெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு நடைபெறுவதற்கு தூணாக இருந்து இதை வெற்றி பெற செய்திருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. நம்முடைய மொழி மதங்களை கடந்து சமயத்தை கடந்து நம் அனைவரையும் ஒன்றிணைக்கும் என்பதற்கு இந்த விழா மிகப்பெரிய சான்று.
டத்தோஸ்ரீ சொன்ன மாதிரி இசைக்கு வந்து மொழி தான் முக்கியம், மதமெல்லாம் முக்கியம் இல்லை. அந்த மதத்தை கடந்து முஸ்லீம்களும் தமிழ் பேசக்கூடிய மற்ற இனத்தவர்களும் இன்றைக்கி நிறைய வந்திருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸும் வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. நாங்கள் நினச்சது வந்து அது நடந்திருக்குன்னு தான் நான் சொல்ல வேண்டும். ஓரளவுக்கு வந்திருக்காங்க. இவங்கள்ட்டேருந்து மற்றவங்களுக்கு பரவும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
ஏறக்குறைய எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க?
இது வரைக்கும் ஒரு அறநூறு பேர்கிட்ட வந்திருக்காங்க. நான் நினைக்கிறேன் ஆஃப்டர்நூன் செஷனுக்கு நிறையா இன்னும் கூட வருவாங்க அப்படின்னு.
வெறும் ஒரு சாதாரண ஒரு இசை என்று சொல்வதை விட நம்பிக்கை தரக்கூடிய பாடல். நம்பிக்கை தரக்கூடிய பாடல்னா அவருடைய பாடல் பாருங்கள். இறை அதாவது இன்றைக்கு நம்முடைய மனிதனை நெறிப்படுத்துகிற ஒரு சமயம்தான். எந்த சமயமாக இருந்தாலும் இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை அப்படின்று ஒரு மிகப்பெரிய மத நம்பிக்கை. அதே நேரத்தில் இன்னொரு இடத்துல அவர் சொல்கிறாரு, நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இனி அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம் அப்படின்பொழுது இன்றைக்கு நாம் வலியுறுத்துகின்ற நம்முடைய எல்லா சமயத்துக்கும் பொருத்தம். அதாவது இஸ்லாமியராக இருந்து அவர் சொல்கிறார்ல, இறைவனிடம் கையேந்துங்கள் நான் இல்லை என்று சொல்வதில்லை அப்படின்னு, நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியும். அதுதான் இந்து மதமும் சொல்லிச்சு, எல்லா மதமும் இதைத்தான் சொன்னிச்சு. வேண்டத்தக்கது அறிவோய் நீ அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. இந்த மாதிரி வேண்டத்தக்கது அறிவோய் நீ மாணிக்க வாசகர் சொன்னதுக்கும் நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை என்று நாகூர் ஹனீஃபா சொன்னதுக்கும் ஒரு மனம் மதம் கடந்து இந்த மொழி சமய நல்லிணக்கத்தை பேணக்கூடிய மொழியாக அறியப்படுது.